தொழிற்சாலை கட்டுவதற்கும் வீடுகள் கட்டுவதற்கும் காடுகள் மரங்களை நாம அழிச்சுக்கிட்டே வரோம். அப்படி மரங்களை வெட்டுவோமே தவிர அதற்கு பதிலாக புதிய மரக்கன்றுகள் நடுவதும் கிடையாது. இதனால் வெப்பநிலை அதிகமாகிடுச்சு. ஏற்கனவே மழை பொழிவோட அளவும் குறைஞ்சிடுச்சு. இன்னும் வரும் காலங்களில் மழைப்பொழிவு சுத்தமாய் இருக்காது. மரங்களை அழிச்சிட்டா நாம சுவாசிக்க நமக்கு ஆக்சிஜனும் கிடைக்காது. இந்த தவறையெல்லாம் உணர்ந்து நாம மரம் நடலான்னு நினைச்சாலும் மரம் நடுவதற்கு இப்போ இடங்கள் இல்லை. எங்க பார்த்தாலும் கட்டிடங்கள் தான் அதிகமா இருக்கு. இதனால் பல பேர் தங்களுடைய மாடிகள்ல தோட்டம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதே போல் இப்ப பெரியவங்கன்னு இல்லாம குழந்தைகளும் நிறைய பேர் மரம் நடுவதில் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அப்படிதான் இந்த மூதாட்டியும் மரக்கன்று நட போறாங்க. இந்த மரங்கள் வளர்ந்து கனிகளை தர வரைக்கும் இந்த மூதாட்டி இருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் தன்னுடைய எதிர்வரும் தலைமுறைக்காக இவங்க மரக்கன்றுகளை நடுறாங்க. இந்த வயசுலயும் மரம் நடுற இந்த மூதாட்டி நமக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமா இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.